வணக்கம் நண்பர்களே. காது குத்தாதப்பா, ஏய் சும்மா யாராவது ஒருத்தர் நம்மளை ஏமாத்துகிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா விளையாட்டாக கூட சொல்லுவோம், ஏய் காது குத்தாதப்பா, எனக்கு ஏற்கனவே காது குத்தியாச்சு. அப்படிப்பட்ட ஒரு காதணி விழாவை பற்றி நம்ம இன்றைக்கி விழா வாரியாக பார்ப்போம். ஏன் காது குத்தணும், எதற்காக இந்த காது குத்துதல் தெரிந்து கொள்வதற்காகவே இந்த வீடியோவை உங்களுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம். காதணி விழா. ஆம், காது குத்துதல் என்பது பண்டைய இந்திய நடைமுறையாகும். இது மனித வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களை குறிக்கவும் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் வளர்ப்பை குறிக்கவும் செய்யப்பட்ட பதினாறு சடங்குகள் மற்றும் தியாகங்களில் இதுவும் ஒன்றாகும். காது குத்துவது ஒரு சடங்காக கருதப்பட்டு கொண்டாடப்படும் தமிழ் மொழியில் இது காதணி விழா என்று அழைக்கப்படுகிறது. ஆசாரிகளால் குழந்தையின் காதுகளை துளைக்கும் செயல்முறையை பாரம்பரியமாக கொண்ட விழா இது. குழந்தையின் தாய்மாமன் மடியில் வைத்து அந்த குழந்தைக்கு காது குத்தும் விழா. இதை காதணி விழா என்றே அழைப்பது சிறந்தது. தமிழ்நாட்டு பாரம்பரிய முறைப்படி காது குத்து விழாவை மிகப்பெரிய ஒரு விழாவாகவே கொண்டாடுவார்கள். குடும்பத்தில் உள்ள பெரியோர்கள் அனைவரும் புத்தாடை உடுத்தி குழந்தைக்கும் அவர்களுடைய தாய்மாமனுக்கும் புத்தாடைகள் கொடுத்து மாலையிட்டு தாய்மாமன் மடியில் குழந்தையை அமரச் செய்து ஆசாரியை கொண்டு காதுகளை குத்துவார்கள். ஒரு சில குடும்பங்களில் காது குத்து விழாவிற்கு முன்பாக ஆயுஷ் ஹோமமும் செய்வார்கள். ஒரு சிலர் கோவிலில் சென்று பூசாரியை பூஜைகள் செய்து குழந்தைக்கு தண்ணீர் தெளித்து மந்திரங்களை உச்சரித்து குழந்தையை ஆசீர்வதிக்கும்படி கூறுவார்கள். பிறகு காது குத்தும் விழாவிற்கு பல்வேறு மக்கள் பல்வேறு சடங்குகளை பின்பற்றுகின்றனர். காது குத்துதல் என்பது ஒரு அனுபவமிக்க பொற்கொள்ளரால் அல்லது காது குத்துபவரால் காதுகளின் மடலின் மையத்தில் குத்தப்படுகிறது. பொதுவாக காது குத்துவது என்பது குடும்ப விழா மற்றும் மிக நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அழைக்கப்பட்டு நடத்தப்படுகிறது. காது குத்துவதின் ஆறு நம்ப முடியாத ஆரோக்கிய நன்மைகள் நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. மூளையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, மறு உற்பத்தி ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது, ஆற்றலை அதிகரிக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை வளர்க்கின்றது, சிறந்த கண் பார்வையை அதிகரிக்கின்றது, செரிமான ஆரோக்கியத்தை வழங்குகிறது. இது போன்ற மிகவும் நல்ல விஷயங்கள் அடங்கிய ஒரு விழாவே காதணி விழா.
நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நம்ம போட்டிருக்க வீடியோவும் இனிமேல் போட போகிற வீடியோவும் உங்களுக்கு தவறாமல் வந்து கிடைக்கும்.
ஒரு குழந்தை பிறந்து ஒரு வயசு ஆனதோட அந்த குழந்தைக்கு முடி இறக்கி காது குத்துறது என்பது விஞ்ஞான ரீதியாகவும் நல்லது என ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை தான் நம்ம காதணி விழா என்ற பேரில் பல ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் இதுவரை கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. நாமளும் அதை கடைப்பிடிச்சிக்கிட்டே இருக்கோம்.
ஏன் எதுக்கு அப்படின்னு நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்து இப்படி ஒரு கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா நமக்கு பதிலே சொல்ல தெரியாமல் கூட இருக்கலாம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு விதமான பழக்க வழக்கம் இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் ஆறு மாதங்களில் மொட்டை அடித்து காது குத்துவாங்க. ஒரு சில குடும்பங்களில் ஒன்பது மாதங்களாக கூட இருக்கலாம். ஒரு சில குடும்பங்களில் ஒரு வயது முடிந்ததுக்கப்புறம் பண்ணலாம். ஒரு சில குடும்பங்களில் மூன்று வயது அல்லது ஐந்து வயது இந்த மாதிரியான காலகட்டங்களில் குலதெய்வத்துக்கு முடியிறக்கி காது குத்துற விழாவை நடத்துவாங்க. இந்த பழக்க வழக்கங்களும் கால நிர்ணயங்களும் அவரவர் குடும்ப பழக்க வழக்கங்களை பொறுத்தது. அது அவங்களோட சுய விருப்பமாகவும் இருக்கலாம், அல்லது அவரோட முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுற விஷயமா கூட இருக்கலாம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு ஒரு வயசு முடிஞ்சதோட நம்ம மொட்டையடித்து காது குத்துவோம். இது பொதுவான விஷயம். ஏன் அதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக மனிதர்கள் கருவறையில், தாயோட கருவறையில் உருவான காலத்தில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த சிசு தாயோட கருவறையில் ஒரு நீர்நிலைக்குள்ளே, ஒரு திரவத்துக்குள்ளே ஊறிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடல் உருவாகி வளர்ந்து பெரிய குழந்தையாக அந்த கருவறைக்குள்ளே வளர்ந்துக்கிட்டே வருவோம். இப்படியாக வளர்ந்த அந்த குழந்தை கருவறையை விட்டு வெளியே வர்ற காலத்தில் வெளியே வந்ததுக்கப்புறம் நம்முடைய மருத்துவர்கள் அந்த குழந்தையை வெளியே எடுக்கும் பொழுது எப்படி அந்த திரவத்துக்குள்ளே ஊறி அழுக்கோடு இருந்தோமோ அதே அழுக்கோடு வெளியில் வரும்போது சுங்கும் சொறியுமா அங்கங்கே அழுக்குகள் ஒட்டியிருக்கும், இரத்தக்கரைகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு குழந்தைய எடுத்துகிட்டு போய் வெது வெதுப்பான தண்ணியில் குளிப்பாட்டி இந்த வெளி உலகத்திற்கு ஏற்ற ஒரு சீதோஷ்ண நிலையை அந்த குழந்தைக்கு கொடுத்து கருவறைக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஆன அந்த சீதோஷ்ண நிலையை இந்த குழந்தையை அந்த வெந்நீரில் லேசான மெது வெதுப்பான அந்த தண்ணீரில் குளிக்க வச்சு சுத்தப்படுத்தி அந்த குழந்தைய வெளியில் எடுத்துகிட்டு வந்து இந்த சீதோஷ்ண நிலை இங்கே வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு அந்த குழந்தை சரியாக இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம்தான் பெற்ற தாயிடமும் காட்டுவார்கள், நம்மகிட்டையும் கையில் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு குழந்தை பிறப்பு ஒரு வருட காலம் முடியணும் அப்படின்னு எல்லாரும் காத்துட்ருப்பாங்க இந்த காது குத்து விழாவுக்காக. ஏன் இதை பற்றி நம்ம இப்போ பேசுகிறோன்னா, பொதுவாக குழந்தை பிறந்த உடனே வரக்கூடிய கழிவு, வயிற்றுக்குள்ளேருந்து வரக்கூடிய கழிவு பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். இது உடலுக்குள்ளே அவங்க சேர்த்து வச்சுருக்கக்கூடிய கழிவுகளை வெளியிடக்கூடிய நேரத்தில் அந்த மாதிரி இருக்கும். உடலுக்குள்ளே இருக்க நச்சுத்தன்மையான கழிவுகள் அனைத்துமே அவங்களோட மலத்தோட வழியாக வெளியே வரும். அப்போ அந்த மலம் கருப்பு கலரில் இருக்கும். பெரும்பாலான குழந்தைகள் அப்படி தான் ஆகி போவாங்க.
சரி, உடலுக்குள்ளே இருக்க கழிவுகள் வெளியே வந்துருச்சு. உடலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கழிவுகளை நல்லா தேய்ச்சி அழுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டிடுவோம். ஆனால் குழந்தைங்களோட தலையை மட்டும் நம்மளால் தேய்ச்சி குளிப்பாட்டவே முடியாது, ரொம்ப மென்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த குழந்தையோட தலை ஒரு வருஷமாகும் பார்த்துக்கங்க அந்த மண்டை ஓடு ஸ்ட்ராங் ஆகுறதுக்கு. பொதுவாக மனிதர்களோட இதய துடிப்பை பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய நெஞ்சில் கை வச்சு பார்த்தா இதயம் துடிக்கும். ஆனால் குழந்தை பருவத்தில் அவங்களோட உச்சந்தலையில் கை வச்சு பார்த்தாலே அவங்களோட இதய துடிப்பு நமக்கு தெரியும். அந்த மண்டை ஓடு பார்த்திங்கன்னா முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆனால் மட்டும்தான் அந்த மண்டை ஓடு பார்த்திங்கன்னா முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஒரு வருஷமாவது காத்திருந்து அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த உடல் உறுப்புகள் அனைத்தும் நல்லபடியாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நம்ம குழந்தைங்களுக்கு முடி இறக்கி காது குத்துவோம். ஏன் காது குத்தணும்? காது குத்துறது பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யாருன்னு கணக்கில்லை, எல்லாருமே குத்தணும். ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அனைவருமே காது குத்துறது தான் நமக்கு நல்லது. பொதுவாக ஒரு மனுஷனோட காதை பிடிச்சி இழுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவனோட ஆணவமே குறையும் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போது ஒரு குழந்தை சேட்டை ரொம்ப பண்ணுது, அடம் பிடிக்குது, வீம்பாக இருக்குது அப்படின்னா குழந்தையாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே அதான், அவங்க காதை பிடிச்சி இழுத்தாலே அவங்களோட ஆணவம் சுத்தமாக குறைஞ்சிரும். உக்கி போடும்போது கூட பாருங்கள், ரெண்டு பக்கமாக காதுகளையும் கைகளால் பிடிச்சி இழுத்துக்கிட்டு தான் உக்கி போடுறோம். ஏன் உக்கி போடுறோம் அந்த மாதிரி காதுகளை இழுத்து பிடிச்சின்னு தெரியுமா? அதை பின்னால் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நம்மளோட நரம்பு மண்டலங்கள் பார்த்திங்கன்னா காதுகள் வழியாகவும் செயல்படும். உடம்புல எத்தனையோ நரம்புகள் எங்கெங்கேயோ இயக்கத்தில் இருக்குது. இந்த காதுகளில் ஓட்டை போடுறதுனால நம்மளுடைய உடல் இயக்கத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. முக்கியமாக காது குத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மிகப்பெரிய ஞாபக சக்தி இருக்கும். ஒரு நல்ல ஞாபக சக்தி இருக்கக்கூடிய குழந்தையாக அந்த குழந்தை இருக்கும். காது குத்துறதுனால மட்டும்தான் அந்த மாதிரியான ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. காதுகளோட அந்த துளையிடப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நல்லபடியாக இயங்கும்ன்றது தான் நம்பிக்கை. இது போன்றதொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபாகரன். நன்றி, வணக்கம்.